வணக்கம் நண்பர்களே, கதைக்களம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை கேட்போம், காலத்தை வெல்வோம். இன்று நாம் என்ன கதை பார்க்க போறோம்னா, கடவுள் இருக்கிறான் குமார். கதைக்குள்ள போவோமா? என்னங்க என்னங்க? பதறி அடித்துக்கொண்டு எழுந்தான் சங்கர். என்னம்மா? வேகமாக வந்தார் வளர்மதி. என்னங்க, குழந்தை பள்ளிக்கூடத்தில் மயங்கி விழுந்துட்டானா, என்னன்னு தெரியல, உடனே போங்க. ஐயோ, என்னம்மா இப்படி சொல்கிற ஒன்று பதறி அடித்துக்கொண்டு பள்ளி நோக்கி ஓடினான். அங்கே குழந்தையை மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார் என்று சொன்னார்கள். மருத்துவமனையை அறிந்து கொண்டு சங்கரும் அவன் மனைவியும் மருத்துவமனைக்கு சென்றார்கள். டாக்டர், என் குழந்தைக்கு என்னாச்சு டாக்டர்? ஒன்றும் இல்லை, மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. காலைல என்ன சாப்பிட கொடுத்தீங்க? 2 இட்லி சாப்பிட்டார் டாக்டர் என்று சங்கரின் மனைவி சொல்ல, அப்படியா, ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு அயற்சி தான் இருக்கும், நீங்கள் நாளைக்கு ஓபிடியில் வந்து காட்டுங்க என்று டாக்டர் சொல்ல, சரிங்க டாக்டர் என்று சொல்லிக்கொண்டே அவருக்கு நன்றி கூறிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். ஏம்மா மயங்கி விழுந்த, என்னாச்சு உனக்கு என்று சங்கர் கேட்க, அப்பா என்னன்னு தெரியலப்பா, நான் கிளாஸில் உட்காந்துட்டு இருந்தேன்னா அப்போ திடீர்னு தலை சுற்றுற மாதிரி இருந்ததுப்பா, அப்படியே மயங்கி விழுந்துட்டேன்பா, என்னாச்சுன்னு தெரியலப்பா. சரி சரி, ஒன்றும் இல்லைம்மா, நீ பதட்டப்படாது என்று மகளை ஆசுவாசப்படுத்திவிட்டு அவன் அந்த வேதனையிலேயே அமர்ந்திருந்தான். அவனுடைய தொலைபேசி அழைப்பை கேட்டு திடீரென்று நிதானித்து கொண்டு தன்னுடைய கைபேசியை எடுத்து, ஹலோ, குமார், நான் வேலைக்கு போகலடா குமார் இன்னைக்கு என்று சங்கர் சொல்ல, எதிர்மொழியில் இருந்த அவன் நண்பன் குமார், ஏண்டா வேலைக்கு போகல?
அது ஒன்றும் இல்லைடா, பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ஸ்கூலில் மயங்கி விழுந்துட்டா, அதுதான் ஆஸ்பத்திரிக்கு போய் வந்தேன். அப்படியா, சரி சரி, நீ வேலைக்கு போயிருப்பேன்னு நினச்சேன் என்று அவன் சொல்ல, இப்போ எங்கடா இருக்கிற? வீட்டில் தான்டா. அப்படியா, நான் எங்கள் பக்கத்தில் டீ கடையில் தான் உட்காந்துருக்கிறேன், வரியா? சரி, நானும் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன், வரேன்டா என்று சொல்லிக்கொண்டு அவன் மனைவியிடம், அம்மா வளர்மதி, குமார் கூப்பிட்றான், சும்மா கொஞ்சம் பாவம் பேசிட்டு வரேன். சரிங்க என்று உள்ளிருந்து குரல் கொடுக்க அவன் குமாரை சந்திக்க சென்றான். என்ன குமார கூப்பிட்ட? இல்லடா, வேலை இல்லை இன்னைக்கு, மழை வேற பெய்யுது, அதனால தான் சும்மா பேசிட்டு இருக்கலாமான்னு கூப்பிட்டேன். என்னாச்சு குழந்தைக்கு என்று குமார் கேட்க, ஒன்றும் இல்லைடா, ஸ்கூலில் மயங்கி விழுந்துட்டாலாம், அதான் ஆஸ்பத்திரிக்கு போனேன், அங்கே நாளை காலைல ஓபிடியில் காட்ட சொல்லிட்டாங்க. அப்படியா, ஏதோ பசி மயக்கத்தில் வந்து விழுந்திருக்குண்டா. இல்லைடா, காலைல இட்லி சாப்பிட்டு தானே போனான். சரி, என்னன்னு காலைல ஓபிடியில் பாட்டு, அப்போ நாளைக்கு நீ வேலைக்கு போக மாட்ட? ஆமாண்டா என்று சொல்லிக்கொண்டே சிறிது நேரம் பேசிவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். மறுநாள் வளர்மதியும் சங்கரும் தன் குழந்தையை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார்கள். மருத்துவர்கள் பரிசோதித்துவிட்டு இருவரையும் அழைத்தார். சங்கர், உங்கள் குழந்தைக்கு இதயத்தில் சின்ன ஓட்டை இருக்குது, அதை கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி கிளியர் பண்ணணும். அப்படியா டாக்டர், என்ன சொல்கிறீங்க டாக்டர்? ஆமாம், இது தனியார் மருத்துவமனை தான் நல்லா செய்வாங்க, இந்த மருத்துவமனையில் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிற டாக்டர் நீங்கள் போய் பாருங்கள், அவர் ஏதாவது வழி பண்ணுவார் என்று அவன் சொல்ல, அவர் எழுதி கொடுத்த சீட்டில் மருத்துவமனை பெயரையும் குறிப்பிட்டு அவனிடம் கொடுத்தார். உடனே போங்க என்று அவர் சொல்ல, இப்போவே போகிறேன் டாக்டர் என்று குழந்தையை அழைத்து கொண்டு அந்த தனியார் மருத்துவமனைக்கு சென்றார். டாக்டர், இந்த ரசீதை டாக்டர் கொடுக்க சொன்னார். அதை வாங்கி பார்த்த அந்த தனியார் மருத்துவமனை அதிகாரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன ஆப்ரேஷன் பண்ணால் எல்லாம் சரியாயிடும், அதுக்கு குறைஞ்சது ஒரு 10 லட்சம் ஆகும். டாக்டர், 10 லட்சமா? ஆமாம் சங்கர், இது கொஞ்சம் மேஜரான ஆப்ரேஷன், கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன் என்று அவர் சொல்ல, சீக்கிரம் ஏற்பாடு பண்ணிங்கன்னா குழந்தைய உயிரை நம்ம காப்பாற்றிடலாம். என்ன செய்வது என்று புரியாமல் சரி டாக்டர் என்று கூறிக்கொண்டே வந்தான்.
வீட்டிற்கு வந்ததும் ஒன்றும் புரியாமல் அந்த ஒரு டீ கடையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தான். அப்போது அங்கே வந்த அவன் நண்பன் குமார், என்னடா சங்கர், ஆஸ்பத்திரிக்கு போனியே, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைடா, அந்த ஆஸ்பத்திரியில் வசதி இல்லையா, அதனால் தனியார் ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. தனியார் ஆஸ்பத்திரிக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா? என்னடா ஆச்சு குழந்தைக்கு என்று அவன் கேட்க, குமார், என் குழந்தைக்கு இதயத்தில் ஒரு ஓட்டையாண்டா, ஆப்ரேஷன் பண்ணணுமா, 10 லட்சம் கேட்கிறாங்கடா என்று அவன் அழுது கொண்டே கூற, அதிர்ச்சியுடன், டேய் சங்கர், என்னடா சொல்ற? குழந்தையில இதயத்துல ஓட்டையா? ஆப்ரேஷனுக்கு 10 லட்சமா? டேய், நீ கடவுளை நம்புடா, கடவுள் உன்னை காப்பாற்றுவார்டா. போடா, கடவுள் காப்பாற்றுவார். இப்போ கடவுள் காப்பாற்ற மாட்டாரா, 10 லட்சம் இருந்தால் தான் காப்பாற்ற முடியும் அப்படி என்று இவன் கதற, ஏய், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்டா, நீ கடவுளை கும்பிடு. சரி, நான் பணத்துக்கு என்ன இருந்தால் ஏற்பாடு பண்ணுறேன், நீயும் பார், குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதா என்று சொல்லிக்கொண்டே அவன் புறப்பட்டு விட்டான். மதியம் 12 மணி ஆகிவிட்டது. வீட்டுக்கு செல்லலாம் என்று இருந்தான். அப்போது எங்கேயோ முருகன் பாடல் ஒலிப்பதை கேட்டு அதை காது கொடுத்து கேட்டிருக்கும் போது அந்த ஒலிபெருக்கின் வாயிலாக அன்னதானம் வழங்குகிறோம், வாருங்கள் வாருங்கள் என்று கூவிக்கொண்டிருக்க, ஒரு வாரமாக வேலைக்கு செல்லாததால், கையில் பணம் இல்லாததால் சமையலுக்கு தன் மனைவி என்ன செய்வாள் என்று ஆலோசித்து, சரி இந்த அன்னதானத்தை வாங்கி கொண்டு சென்று விடலாம் என்று நினைத்து அந்த ஒலிபெருக்கியின் வாசகத்தை நோக்கி சென்றான். அங்கே ஒரு முருகன் கோயில். அந்த கருவறையில் தான் அன்னதானம் நடந்து கொண்டிருந்தது. முன்பாக அந்த கருவறையின் முன்பாக நின்று அன்னதானத்தை வாங்கியவன் அந்த கருவின் உள்ளே வீற்றிருந்த முருகபெருமானின் சிலையை நோக்கி, ஐயா முருகா, என் குழந்தைக்கு நீ தான்ப்பா பொறுப்பு என்று தன்னை அறியாமல் வாயால் சொல்லிவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். மறுநாள், வளர்மதி, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா, முன்னால் வேலைக்கு போகல, குழந்தைக்கு ஆஸ்பத்திரி கையுமா அலைஞ்சிட்டேன், கையில் வர பணம் இல்லை, வேலைக்கு கூப்பிட்றாங்கம்மா என்று அவன் செல்ல, சரிங்க போயிட்டு வந்துடுங்க, பணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்களா? அதம்மா எங்கள் ஓனர்கிட்ட கேட்கலான்னு இருக்கிறேன் என்று அவன் சொல்லிக்கொண்டு வேலைக்கு புறப்பட்டு விட்டான். மதியம் ஒரு 12 மணி அளவில் அவன் முதலாளி அவனோடு வந்து, ஏம்பா உன் பொண்டாட்டி என்ன வாசலில் வந்து நிற்கிறாங்க, என்னன்னு கேளு, உன்னை தேடி வந்துக்கிறாங்க என்று முதலாளி சொல்ல, என் மனைவி என்ன தேடி வந்திருக்கிறாளா? உடனே விருட்டென்று வெளியே சென்று பார்த்தான். மனைவி நின்று கொண்டிருந்தாள் குழந்தையோடு. என்னங்க உங்கள் ஃபோனுக்கு என்னாச்சு? நானும் ஃபோன் அடிக்கிறேன், அந்த பட்டன் ஃபோனை மாற்றுங்க மாற்றுங்கன்னா கேட்குறீங்களா என்று சொல்ல, ஃபோன் அடிச்சியா என்று தன் பையில் இருந்த ஃபோனை எடுத்து பார்க்கிறான். அது சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டிருந்தது. ஐயோ சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன், என்ன சொல்லுமா? ஏங்க நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரே ஃபோன் அடிக்கிறாங்க காலில் இருந்து, எனக்கு ஃபோன் அடிக்கிறேன், நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்க, என்னவா? இல்லை உடனே ஆஸ்பத்திரிக்கு வர சொல்கிறாங்க. அப்படியா, வா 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 போகலாம் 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 வா சொல்லிவிட்டு முதலாளியிடம் சொல்லிவிட்டு மருத்துவமனைக்கு சென்றான். ஏம்பா சங்கர், காலையிலேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம், எடுக்க மாட்டேங்க, அப்புறம் தான் உங்கள் மனைவிக்கு ஃபோன் அடித்தோம். சொல்லுங்கள் டாக்டர், என்ன விஷயம் டாக்டர்? இல்லைப்பா, வேற ஒரு தனியார் மருத்துவமனை இலவசமாக ஒரு 15 பேருக்கு இதே ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் உங்கள் பொண்ணு பேரையும் கொடுத்துருக்குறேன். அதனால் நாளைக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிடும், கவலைப்படாத, நீ எந்த பணமும் கட்ட தேவையில்லை என்று அவன் சொல்ல, வளர்மதிக்கும் சங்கருக்கும் வயிற்றில் பாலை வார்த்தது போல் இருந்தது. உடனே தன் மனைவியின் செல்போனை வாங்கி தன் நண்பனுக்கு ஃபோன் செய்தான். குமார், எங்கடா இருக்கிற? ஏண்டா கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் வாயேன். எந்த ஆஸ்பத்திரி என்று அவன் கேட்க, அந்த ஆஸ்பத்திரியின் பெயரை இவன் சொல்ல, இதோ வந்துடுறான் என்று அவன் சொல்லிவிட்டு சிறிது நேரத்தில் அவன் வந்து சேர்ந்து விட்டான். என்னடா சங்கர் என்னாச்சு என்று சொல்ல, டேய், என் பொண்ணுக்கு, உன் பொண்ணுக்கு என்று இவன் அழ, அவனும் அழ, இவன் ஏண்டா அழுவுற குமார், ஏய் இப்படிலாம் நடக்கிற எனக்கு தெரியாதுடா என்ன சொல்ல, ஒன்றும் நடக்கலடா என்று இவன் சொல்ல, ஒன்றுமே புரியாமல் குமார் நின்றிருக்க அவன் இரு கையை பிடித்து கொண்டு, குமார் குமார், கடவுள் இருக்கிறான் குமார், கடவுள் இருக்கிறான் குமார் என்று கதறி அழுது கொண்டிருந்தான். ஒன்றுமே புரியாமல் அவன் கையை பிடித்து கொண்டு அவனையே பார்த்து கொண்டிருந்தான் குமார். நன்றி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறேன்னு நம்புகிறேன். இந்த உங்களுக்கு கதை பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஓரமாக இருக்கிற பெல் பட்டனை ஒரு அமுக்கு அமுக்குங்க. இனி நாளை ஒரு கதையுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் கதைநாயகன் பிரமோத் சாந்தி. நன்றி.